Hi friends, welcome to Daily Job Notification Tamil channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காவல்துறையில் எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் பகுதி நான்கு தான் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி மூணு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அது வேணும்னா அந்த வீடியோ கீழே நான் லிங்க்கில் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா காவல்துறைக்குன்னு தனியாக வந்து நோட்ஸ் வந்து தனியாக போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனோட பகுதி நான்கு தான் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் கிளாஸ்லேருந்து பத்தாம் கிளாஸ் வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக்கில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான். உங்களுக்கு எந்த மாதிரி கொஷின்ஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கம கீழே வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி போடுறேன். வாங்க வீடியோக்கு போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, முகமது கஜினி சோமநாதபுரத்தில் படையெடுப்பு மேற்கொண்ட ஆண்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வந்து முகமது கஜினி வந்து சோமநாதபுரத்தில் படையெடுப்பு வந்து மேற்கொண்டிருக்காரு. அடுத்து சங்கீரண ஜாதி என புகழப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன். அடுத்து அதிகமான புரதம் உள்ள உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் கிளாஸு புது புத்தகத்தில் வந்து இருக்குது. அடுத்து ஆக்சிஜனேற்ற தடுப்பானாக உள்ளது எதுன்னு பார்த்தீங்கன்னா முருங்கை இலை. இதுவும் ஆறாம் கிளாஸு புது புத்தகத்தில் வந்து இருக்குது. அடுத்து ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் மாமிச உண்ணிகளாக தோன்றியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹோமோ எரெக்டஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் கிளாஸ் புக்கில் வந்து இருக்குது. அடுத்து இன்சுலின் குறைவாக சுரைப்பதால் தோன்றும் நோய் வந்து என்ன பார்த்தீங்கன்னா டயாபடிஸ் மெலிடஸ். அடுத்து வாழ்வின் வேதியியல் என்று அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா கார்பன் வேதியியல். அடுத்து மின் திறனின் எஸ்ஐ அலகு வந்து என்ன பார்த்தீங்கன்னா வாட். இன ஒதுக்கல் கொள்கை முடிவுக்கு வந்த ஆண்டு வந்து எப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வந்து இன ஒதுக்கல் கொள்கை வந்து முடிவுக்கு வந்திருக்கு. அடுத்து சேலம் இரும்பு எஃகு நிறுவனம் அமைக்கப்பட்டு எந்த ஆண்டு முதல் உற்பத்தி செய்து வருகிறது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து உற்பத்தி செய்து வருதாங்க. அடுத்து பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படுவது எதுன்னா கோசி ஆறு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் அதோட ஆற்றுப்போக்கை நூறு கிலோமீட்டர் வரை மாற்றி அமைத்துள்ளது அப்படின்னு சொல்லி ஸ்கூல் புக்கில் டேபிள் காலம் கொடுத்து கொடுத்துருக்காங்க. டேபிள் பாக்ஸ் போட்டு வந்து இந்த இதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்து உலக உணவு தினம் எப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினாறு. இந்த உலக உணவு தினம் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் கிளாஸு தேர்டு டேர்மில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இந்தியாவின் தலா வருமானம் எத்தனை டாலர்கள்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது டாலர்கள். அடுத்து குயில் என்ற இதழை நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என வழங்கப்பெறும் நூல் என்பதுனா சிலப்பதிகாரம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமான நாட்கள் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. அந்த நாட்கள் எல்லாமே நான் உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் இருந்து மட்டும்தான் எடுத்து கொடுத்துக்கிறேன், வெளியிலேருந்து எடுக்கவே இல்லை. உலக உணவு தினம் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் கிளாஸ் புது புக்கில் வந்து இருக்குது. நான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தினம் வந்து போடுறேன், நீங்கள் அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இது போல் ஜாப் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.